இங்கே பார்த்தீர்களானால் 6க்கு 8இல் மறைகிறார். நட்பு வீட்டில் புதனுடைய வீட்டில் இருக்கிறார். கொஞ்சம் முணுமுணுத்துக்கிட்டு சண்டைக்காரன் தான், குடிகாரன் தான், ஆகாத எதிரி வீட்டில் ரொம்ப உருண்டு புரண்டுக்கிட்டு ரொம்ப நாசம் பண்ணுவான். நண்பர் விட்டு டேய் உன்னை வந்து வீட்டுக்குள்ளே வந்து வச்சம்பார், என் புத்தியை செருப்பால் அடிக்கணும்டா அப்படின்னு சொல்லுவானேன்றதுக்காக கொஞ்சம் வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கிற இடம். இரண்டாம் இடம் 6ஆம் அதிபதி 2இல் உச்சம் இருந்தாலும் சுக்கிரனுடைய வீட்டில் உச்சம். வேறு வகையான திருட்டுத்தனமான வருமானங்கள், பங்குச்சந்தை, சூதாட்டம், அடுத்தவன் காசு, இதெல்லாம் சனியோட வேலை. இங்கே இருக்கவே கூடாது. மூன்றாம் இடம் அவருக்கு பகை வீடு. அந்த 3 6 10 11 இடங்கள்லாம் இங்கே செல்லாது. இங்கே 4 கேந்திர அமைப்பு, குருவின் வீடு. தன்னுடைய மூன்றாம் பார்வையால் 6ஆம் வீட்டை பார்த்தாலும் கூட அசுப கிரகத்திற்கு கேந்திர அமைப்புகள் நல்லது. குருவின் வீட்டில் இருப்பது நல்லது. இங்கே அவருக்கு ஆட்சி வீடு, சர வீடு. பிள்ளைகளை, ஆண் குழந்தையை கெடுப்பார். இருப்பினும் 6க்கு 12இல் மறைகிறார். 70 மார்க். 6ஆம் வீட்டில் இருக்கவே கூடாது. இருந்தாலும் ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். ஒரு வேலையை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால இங்கே கடனோடு வேலையையும் கொடுப்பார் என்கின்ற அமைப்பில் 40 மார்க். 8இல் சனி நீச்சம். 9 தந்தையை கெடுப்பார், தனத்தை கெடுப்பார். இங்கே 9ஆம் வீட்டில் வந்துவிடும். 10இல் பரவாயில்லை. 11 சந்திரனுடைய வீடு தான். 6க்கு 6ல மறைகிறான்றதுனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஒளித்தன்மைக்கு ஏற்ப அவருடைய லாப நஷ்டங்கள் இருக்கும். 12இல் இருக்கவே இருக்கக்கூடாது.